தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனின் காட்பாடி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. அதானி குழுமம் மீதான மோசடி வழக்குகளை ஒரே நீதிபதி அமர்வு விசாரணை நடத்த அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி ஆணை. தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தெட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராடிய பாமக மகளிர் சங்க நிர்வாகிகளுக்கு அன்புமணி ராமதாஸ் பாராட்டு. தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான வில்லைகளை வழங்கும் பணி தொடக்கம். கோவை உப்பிலிப்பாளையத்தில் எரிவாயு ஏற்றிச் சென்ற சுமையுந்து விபத்தில் சிக்கியதால் பரபரப்பு. சுற்றுவட்டார பள்ளிகளுக்கு விடுமுறை. புத்தாண்டு நாளில் மது விற்பனையை அண்டை மாநிலங்களை முந்தியது தமிழகம். நானூற்று முப்பது கோடி ரூபாய்க்கு விற்பனை நடைபெற்றதாக தகவல். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் பாசனத்துக்காக திறக்கப்படும் நீரின் அளவு பனிரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் சுழியம் டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலை பதிவு. உறைபனியால் காஷ்மீர் போல் காட்சியளிக்கும் உதகை. தெற்கு காசாவில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் பாதுகாப்பு தலைவர் ஹசாம் ஷாவான் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு.